துளாராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு துலாம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் Tamil மாதம் வைகாசி மாசம் நாலாம் தேதி, அதாவது பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பத்தி எட்டுக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியானார். இதனால துலா ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட இளன் பலன்கள் ஏற்படும்? அதாவது பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சிங்கிறது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும். ஒரு ராசியை கடக்க ராகு கேது ஒன்றரை வருஷம் எடுத்துக்கும். அதாவது ரிவர்ஸ், அது பாக்கி இருக்கக்கூடிய ஏழு கிரகங்களும் வலது பக்கமாக சுத்தினா ராகு கேதுக்கள் மட்டும் இடது பக்கமாக ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை பெயர்ச்சி ஆகும். ரெண்டு கிரகமும் ஒரே நாளில் தான் பெயர்ச்சி ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நூற்றி எண்பது டிகிரி ஒன்று ஏழா ஒரு ராசியிலேருந்து ஏழாவது ராசியில கரெக்டாக இருக்கும் இந்த ராகு கேதுக்கள். இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சியால் துலா ராசிக்காரர்களுக்கு இந்த ஒன்றரை வருஷம் ஏற்படக்கூடிய நற்பலன்கள் என்ன, தீய பலன்கள் என்ன, எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும், செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நவ கிரகத்துல ராகு அப்படிங்கிறவர் பிதுர்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ராகு அப்படின்னாலே மாயாஜால கிரகம் அப்படிங்கிற ஆவிகள், இந்த அமானுஷ்யம் சம்பந்தப்பட்ட கிரகம். அதாவது பார்த்தீங்கன்னா செய்வினை, பில்லி சூன்யம் இந்த மாதிரியான அமானுஷ்யம் சம்பந்தப்பட்டதை குறிக்கக்கூடிய கிரகம், அந்நியர்களுடைய தொடர்பை சொல்லக்கூடிய கிரகம். பார்த்தீங்கன்னா நம்ம இனம் இல்லாமல் நம்ம மொழி இல்லாமல் வேற ஆட்களுடைய தொடர்பு, அவர்களுடைய பழக்க வழக்கங்களை சொல்லக்கூடியது ராகு. எந்த ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கோ அது சம்பந்தமான லக்கணத்துக்கு எந்த இடத்துல இருக்கோ அது சம்பந்தமான காரகத்துவ பலன்களோட பேராசை அதெல்லாம் விரிவுபடுத்தும். அது சம்பந்தமான ஆசைகளை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும். அதை அது சம்பந்தமான எல்லாத்தையும் அனுபவிக்க தோணும். இப்போ ஏழுல ராகு இருக்குன்னா அப்போ மனைவி சம்பந்தமா, கா காதல் வாழ்க்கை, அதாவது திருமண வாழ்க்கை சம்பந்தமா, இந்த மாதிரியான எந்த ஸ்தானங்கள் இருக்கோ அது சம்பந்தமான ஆசைகளை தூண்டு தூண்டி கொண்டே இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா அது சம்பந்தமாக அனைத்து விதமான இன்பங்களையும் அனுபவிச்சு தீர்க்கணும். அதான் ராகு வந்து போகக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ராகு வந்து மாயாஜால கிரகம். இந்த மோசடி வித்தை, பேசி மயக்கி, அதாவது புத்தியை ஆளக்கூடியது ராகு. ஒருவருடைய புத்தியை ஆளக்கூடியது புத்தி தான் ராகு. வந்து தலை மட்டும்தான். அப்போ அந்த மூளை தான் ராகுக்கு மூலதனமே. மற்றவங்களை மூளை செலவை செய்யக்கூடியது எல்லா தொழிலுமே ராகு தான் சம்மந்தப்படும். நவீன தொழில்நுட்பம் எல்லாமே மின்சாரம், அதே மாதிரி நவீன தொழில்நுட்பம் எல்லாமே ராகு தான். அதே போல் பார்த்தீங்கன்னா ராகு வந்து போக்குவரத்து, அதாவது எந்த போக்குவரத்தாக இருந்தாலும் சரி, கப்பல் போக்குவரத்து, தரை போக்குவரத்து, விமானம், எந்த போக்குவரத்தாலும் டிரான்ஸ்போர்ட் அப்படின்னாலே அது வந்து ராகு தான். ராகு வந்து கண்ணுக்கு தெரியாத நோய் கிருமிகள், வைரஸ், பாக்டீரியா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா. ராகுவே வந்து மாய கிரகம் தானே. அப்போ அந்த வைரஸ் பாக்டீரியா இது சம்பந்தமாக அதுக்கெல்லாம் காரகத்துவம் வகிக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னா இந்த கேன்சர் இந்த மாதிரியான நோய்க்கெல்லாம் காரகம் வகிக்கக்கூடிய கிரகம் எதுன்னா ராகு தான். இப்போ ராகு வந்து எதையும் பிரம்மாண்டப்படுத்தும், விரிவுபடுத்தும். அதாவது ராகுவுடைய சிம்பிளாக பார்த்தீங்கன்னா வட்டப்பூஜ்யம், எங்கே ஆரம்பிக்குதோ அங்கேயே வந்து முடிக்கும், அதான் ராகு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ பலூனை ரா உதாரணமாக சொல்லுவாங்க. பலூன் காற்று ஊதுனோம்னா பெருசாக பிரம்மாண்டமாக ஆகிட்டே இருக்கும். ஆனால் ஒரு ஊசியை குத்துனோம்னா உடஞ்சி போகும். உடஞ்சி போனால் அங்கே என்ன இருந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. அப்போ எங்கே ஆரம்பிக்குதோ அங்கேயே கொண்டு வந்து முடிச்சிடும் ராகு. அதுதான். அதே போல் பார்த்தீங்கன்னா கேது நேர ஆப்போசிட், எதையும் தடுக்கும், சுருக்கும், வெட்டி விடும். அதாவது பார்த்தீங்கன்னா விரக்தி மனப்பான்மை கொடுக்கக்கூடியது ராகு. எல்லாத்துக்கும் கேது. ராகு வந்து ஆசை கிரகம், பேராசை கிரகம். கேது வந்து அதுக்கு நேர் ஆப்போசிட், விரக்தி மனப்பான்மை கொடுக்கக்கூடிய, எல்லாத்தையும் வெறுக்க வைக்கக்கூடியது கேது. கேது வந்து ஆன்மீக முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். சித்தர்கள் சித்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கேதுவுடைய காரகத்துவத்தில் வரவங்க தான். மதவாதிகள், தவம் இருக்கிறது, மத நம்பிக்கை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கேதுவோட கேதுவோட வரிசையில தான் வரும். கேதுனாலே தடை. அதனால தான் கேதுவோடைய அதிதேவதையை விநாயகர் வச்சிருப்பாங்க, தடைகளை நீக்குவோர் அப்படிங்கிறதுனால. அதே போல் பார்த்தீங்கன்னா கேது அப்படிங்கிறது குடும்ப இந்த இந்த பொருளாதார சம்பந்தமான இந்த மாய குடும்ப இந்த மாய உலகத்துல குடும்ப சம்பந்தமான வளர்ச்சிக்கு பெருசும் உதவி செய்யாது. ஆன்மீகம் ஆன்மீகத்துக்குள்ள பெரிய வளர்ச்சி கொடுக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா கேது அப்படிங்கிறவங்க, அந்த ஆதிக்கம் இருக்கிறவங்க, சித்தர்கள்ங்கிறவங்க, அவங்க வந்து ஆன்மீகவாதின்னு வெளி உலகத்துக்கு தெரியாது. அவங்க மனசு ஃபுல்லாக இறை சிந்தனை இருக்கும். அவங்க ஏதாவது மந்திரம் ஜபிச்சுட்டே இருப்பாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து மதவாதிகள் இல்லை ஆன்மீகவாதின்னு வெளி உலகத்துக்கே தெரியாது, அப்படி இருப்பாங்க. ஏன்னா தன்னை வெளிக்காட்டி கொள்ளாது. ராகு தன்னை வெளிக்காட்டி கொள்ளும், கேது வந்து தன்னை வெளிக்காட்டி கொள்ளாது. பெரிய ஆன்மீக முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது கேது. ஆக இப்படிப்பட்ட ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும், துளாராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்துக்கு சஞ்சரிக்கிறார் ஒன்றரை வருஷம். இந்த பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ஒன்றரை வருஷம் ராகு பகவான் துளாராசிக்கு ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். ஆறாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடங்கிறது என்ன? புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு, இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். பூர்வீக ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன அப்படின்னா வீட்டுல வயதானவர்களை சரியா கவனிக்கணும், அவங்களுக்கு தேவையான மருத்துவ செலவுகள் அது மாதிரி அவங்கள வந்து கரெக்டாக பராமரிக்கணும். அதே போல பூர்வீக சொத்து சம்பந்தமா ஏதாவது பிரச்சனை இருந்தால் எல்லாம் ஒரு சுமூகமான மு முடிவுக்கு வரும். ஏன் அப்படின்னா குரு பார்க்குறார். அஞ்சாம் இடத்துல ராகு இருந்தாலும் உங்க ராசிக்கு ஒன்பது ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் குரு இருந்து ஒன்பதாவது பார்வையா ராகுவை பார்க்குறார். அப்ப அப்படிங்கிறதுனால பூர்வீக சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளும் தீரும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், அதுவும் ஆண் குழந்தை இருக்கும். ஏன்னா குரு பார்க்குறாரு, அஞ்சுல ராகு இருக்கும் பொழுது ஆண் குழந்தை பிறக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா பதவி, ஏதாவது ஒரு பதவி பொறுப்பு, இந்த மாதிரியான ஏதாவது எந்த இதுல இருக்கு, ஒரு அரசியல் இருக்காங்களா, ஒரு நிறுவனத்துல இருக்காங்களா, அது சம்பந்தமான ஒரு பதவி பொறுப்பு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா விளையாட்டு போட்டிகளிலே வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். சிந்தனை செயல்திறன் மிக பிரம்மாண்டமா யோசிக்கும். அதாவது சின்னதா யோசிக்காம பெருசா யோசிக்கும். அப்படின்னா ஒரு விஷயத்த இந்த இவ்வளோதான் செஞ்சால் போதும் அப்படிங்கிற இல்லாமல் இதை பிரம்மாண்டமாக எப்படி செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான யோசனை சிந்தனைலாம் வந்து பிரம்மா அதில் வெற்றியும் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும் துளாராசியை பொறுத்த வரைக்குமே. அஞ்சில் ராகு இருப்பது மிகவும் நன்மை. அது குரு, அதில் என்னன்னா குருவுடைய பார்வையோடு இருக்கிறது தான் அதை விட மிகச்சிறப்பு. காலச்சக்கரத்துக்கு அது பதினொன்றாம் இடம். எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத தனலாபம், இது மாதிரியான எதிர்பாராத அதிர்ஷ்ட அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதை விட முக்கியமாக கேது உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். பன்னெண்டாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். இந்த பதினொன்னுல கேது இருக்கும் பொழுது தெய்வ அருள் முழுமையாக கிடைக்கும். கடவுள் அதாவது நிறைய சேத்திர தரிசனம், மலை ஏறக்கூடிய அமைப்பு, உங்களுடைய தெய்வம் யாரு, உங்களுடைய குரு யாரு, இந்த மாதிரியான ஆன்மீகமா முன்னேற்றங்களை அதிக அளவு துளாராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சியால. கேது வந்து பதினொன்னுல இருக்கிறது ஆன்மீக லாபம். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய உங்க பெரிய பெரிய மகான்களுடைய தரிசனம், ஒரு பெரிய குருமார்களுடைய தரிசனம், அவர்களுடைய நட்பு, இந்த மாதிரியான பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைக்கக்கூடிய ஆன்மீகம் சம்பந்தமான பெரிய மனிதர்களுடைய நட்பு ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி மூத்த சகோதரரிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். சித்தப்பா வகையிலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணும். அபிலாஷைகள் பூர்த்தி அப்படின்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை இறைவனிடம் வேண்டும் பொழுது அந்த இறை அருள் உங்களுக்கு அது கொண்டு வந்து சேர்க்கும். பதினொன்னுல கேது இருக்கும்போது இறை அருள், இறை அருளால் நீங்கள் வேண்டியதெல்லாம் வேண்டியபடியே கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. துளாராசியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அவங்க ஜாதகத்துல தசாபுத்தி வலிமையா இருந்தா கோச்சாரம் பிரமாதமா இருக்கு. குரு ஒன்பதுல இருக்காரு, சனி வந்து ஆறுல இருக்காரு, அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சுல ராகு குரு பார்வையோட, பதினொன்னுல கேது. துளாராசியை பொறுத்த வரைக்கும் பர்ஃபெக்டான கோச்சாரம் வந்து சூப்பரா இருக்கு. ஆஹ் பெரிய அதிர்ஷ்டங்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அமைப்புலையும், அதே போல எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத அதிர்ஷ்டம், இந்த மாதிரியான யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும், ஆன்மீக முன்னேற்றத்துல பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் துளாராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ எல்லா கிரகங்களும் பிரமாதமா இருக்கு. கோச்சாரத்துல ஒரு கெ கெடுதல் தரக்கூடிய அவயோக திசையோ, மாரகாதிபதி திசையோ, அஷ்டமாதிபதி சென்ற திசையோ நடந்தா கூட அதனுடைய கெடுபலன்களையும் குறைக்கக்கூடிய அளவுக்கு இந்த கோச்சார பலன் துளாராசிக்கு இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா தசாபுத்தி வலிமையா இருக்கு, யோக திசை நடக்குது துளாராசிக்கு அப்படின்னா இப்போது கோச்சாரமும் அதுக்கு சப்போர்ட் பண்ணி ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதமான வெற்றிகரமான அதிர்ஷ்டகரமான பலன்களையே துளாராசிக்காரர்கள் அனுபவ அனுபவிப்பார்கள். அப்போ வரிசையா பார்த்தீங்கன்னா துளாராசிக்கு ஒரு குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, அதாவது சனி வந்து ஆறு மூணு ஆறு பத்து பதினொன்று நன்மை செய்யும் அந்த வரிசையில சனி ஆறுல, இந்த மாதிரியான அனைத்து விதமான கிரகங்களும் நன்மை தரக்கூடிய அமைப்புலையும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அமைப்பிலும் துளாராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதுல மேலும் வலு சேர்க்கிற விதமா ராகு கேது பயிற்சியும் துளாராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத நன்மை, பதவி, விளையாட்டு, ஆன்மீக முன்னேற்றம், சேத்திர தரிசனம், மலையேறக்கூடிய அமைப்பு, சித்தர்கள், பெரிய மகான்களுடைய தரிசனம், இந்த மாதிரியான நல்ல பலன்களையே தர இருக்கிறது இந்த ஒன்றை வருட காலம் துளாராசிக்காரர்களுக்கு ராகு கேது பயிற்சி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.